அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் பொங்கலுக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு நாம் அனைவரும் தயாராகி கொண்டிருக்கிறோம். எல்லா பண்டிகைகளிலும் மிக முக்கியமானது இந்த பொங்கல் திருவிழா. விவசாயிகளுக்காக, இயற்கைக்காக எடுக்கப்படுகிற ஒரு உன்னதமான திருவிழா. தை ஒன்று பொங்கல் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. தை ஒன்று அன்று தொடங்கும் எந்த புது முயற்சியும் முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயிகள் இதை அறுவடை திருநாளாக கொண்டாடுகிறார்கள். தாங்கள் தங்கள் வயல்களில் விளைந்த புதிய நெல்லை கொண்டு, புதிய அரிசியை கொண்டு பொங்கல் படைத்து சூரிய பகவானை வழிபடக்கூடிய உன்னதமான நாள் இந்த பொங்கல் திருநாள். இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் நாம் இந்த பொங்கல் திருவிழாவை முன்னெடுக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களும் சங்கராந்தி என்ற பெயரில் இந்த திருவிழா அனுசரிக்கப்படுகிறது. இயற்கைக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரே இனம் இந்த மண்ணில் பிறந்த நாம் தான் என்று நான் கருதுகிறேன். பொங்கல் நாள் சூரிய பகவானுக்கும், அடுத்து மாட்டுப் பொங்கல் உழவுக்கு பயன்படுகின்ற காளை மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் அமைந்திருக்கிறது. முதலாம் நாள் நாம் செய்கிற போகி பண்டிகை அது மிகவும் முக்கியமானது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி எனப்படும். அனைத்து பழைய பொருட்களும் வீட்டிலிருந்து அகற்ற அகற்றப்பட்டு புதிய பொருட்களை கொண்டு நிரப்புவார்கள் அந்த காலத்தில். இது பொருட்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல நண்பர்களே, நம் எண்ணங்களுக்கும் தான். தேவையற்ற பழைய சிந்தனைகளை, பழைய எண்ணங்களை, வருத்தங்களை நீக்கிவிட்டு மனதில் புதிய சிந்தனைகளையும் புதிய முயற்சிகளையும் உத்வேகத்தையும் முன்னெடுக்கக்கூடிய நாளாக இந்த போகியை நாம் அனுசரிக்கலாம். மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளுக்கு நன்கு குளிப்பாட்டி அலங்காரம் செய்யப்பட்டு அவைகளுக்கு விழா எடுக்கப்படும் நாள் தான் மாட்டுப்பொங்கல். அடுத்தது காணும் பொங்கல். நண்பர்களும் உறவினர்களும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவார்கள் இந்த நன்னாளில். அடுத்த தலைமுறைக்கு இந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நாம் கடத்தி செல்ல வேண்டும். மஞ்சள் கொத்தை பயன்படுத்தி, இஞ்சி துண்டை பயன்படுத்தி, கரும்புகளை you know தோரணமாக கட்டி நாம் எடுக்கக்கூடிய இந்த திருவிழா ஒரு நல்ல அதிர்வலைகளை நம்முள் உருவாக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை நாம் கைவிட்டு விடவே கூடாது. இது போன்ற பண்டிகைகளை நாம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு பொங்கல் பண்டிகையின் போது நடக்கிறது என்றால் ஜல்லிக்கட்டு. இந்த மண் ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க எவ்வளவு போராடியது என்பது இன்னும் நமக்கு ஞாபகம் இருக்கிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நன்னாள். காளை மாடுகளை அடக்க காளையர்கள் முண்டி அடித்து கொண்டு போரா போட்டியிடக்கூடிய நாள். இந்த பொங்கல் திருவிழா வெறும் கொண்டாட்டம் மட்டும்தானா? இதற்கு பின்னால் வேறு ஏதும் இருக்கிறதா என்றால் வாழ்வியல். இது நம் வாழ் நம்முடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட திருவிழா. பொங்கல் பானை வாங்குவதன் மூலம் குயவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். கரும்பு, வெல்லம், கரும்பு, இஞ்சி, மஞ்சள் இது போன்ற பொருட்களை வாங்குவதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயரும். ஆக எல்லா பண்டிகைகளும் ஏதோ ஒன்றை ஏதோ ஒருவரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவே நடக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். வருகிற பொங்கல் திருநாள் அன்று நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கல் சமைத்து இறைவனுக்கு படைத்து உழவர்களுக்கும் இயற்கைக்கும் மாட்டிற்கும் நன்றியை சொல்லி விழாவை கொண்டாடுங்கள். இந்த திருநாள் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.